அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரு ஈ விடல். பகைவன் நம்மை வந்து சாரும் போது பகை எண்ணத்தை காட்டலாகாது. நட்புடையவனைப் போல முகத்திலே காட்டி உள்ளத்தில் நட்பு எண்ணத்தை விட்டு பழக வேண்டும். பகைவனை நண்பனாக நேசிக்க தர்ம நீதிப்படி பழக வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே, மகான்கள் ஞானிகளின் அருள் சக்திகளை நாம் பெறுதல் என்பது மாந்தர்களின் வாழ்வில் கடமையாக அமைத்து கொள்ள வேண்டும். ஐயனே, எங்களது உடலில் அறியாது சேர்ந்த நோய்கள் நீங்க வேண்டும், அருள் ஞானம் பெற வேண்டும், குடும்பம் அமைதியாக நிம்மதியாக இருக்க வேண்டும், எங்களது சந்ததிகள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற நமது கோரிக்கையை மகானின் குருபீடம் என்ற தபோவன எனப்படும் ஜீவமுக்தி பெற்ற இடத்தில் அமர்ந்து ஏங்கி தியானம் செய்தல் வேண்டும். முன் செய்த வினைகளை அகற்றிடும் சக்தியாக அருள் ஒளி பெற்ற மகான் நம்முள் படர்ந்து எத்தகைய வலியையும் நீக்கி விடுவார். மேலும் மனபலத்தையும் மனவளத்தையும் உண்டாக்கும். நிச்சயம் அருள்ஞானி அரங்கமகானின் அருள்ஞான உணர்வுகள் ஊடுருவதும் அதனால் ஆற்றல் பெருகுவதையும் நம்மால் உணர முடியும். அதற்கு சைவ நெறியும் தர்ம நெறியுடன் நமது நரம்பு மண்டலத்தையும் வலுவாக்கிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அவர்களது ஆற்றலை தாங்கும் சக்தியை நமது நரம்புகள்தான் முதலில் பெறும். உண்மை பொருளை அறிந்த குருவின் திருவடியின் அருளை பற்றினால் அதுவே என்றும் நமக்கு துணையாக நிற்கும். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.